இந்த பதிவில் ஆவணி மாதம் எந்த ராசிக்கு சூப்பராக எந்த ராசிக்கு மோசமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, விதிப்படி இப்போது இந்த ராசிக்கு இது நடந்தே தீரும், அது என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தின்படி பார்த்தீங்கன்னா இந்த நவ கிரகங்களோட தலைவனாக சொல்கிறது யாரு? சூரியன். இந்த சூரிய பகவான் மாதம் ஒரு முறை பார்த்தீங்கன்னா ராசியை மாற்றிக்கிட்டே இருப்பார். இப்படி சூரியன் ராசியை மாற்றும் போது தான் இந்த தமிழ் மாதமே பிறக்குது. அந்த வகையில் சூரியன் ஆகஸ்ட் 17ஆம் தேதி கடகராசியில இருந்து சிம்ம ராசிக்குள் நுழைந்து விட்டார். இந்த சிம்ம ராசியோட அதிபதி யாரு? சூரியன். சொந்த ராசிக்கு சூரியன் போறதுனால இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் சிம்ம ராசிக்கு சூரியன் போறதுனால தமிழ் மாதங்கள்ல 5வது மாதமான ஆவணி மாதம் பிறந்து விட்டது. ஜோதிடத்தில் ஆவணி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த ஆவணி மாசத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் பிற கிரகங்களோட தாக்கம் மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களோட வாழ்க்கையிலையும் அது தெரியும். இது சில பேர்த்துக்கு நல்ல அதிர்ஷ்டமாக இருக்கும், சிலருக்கு ரொம்ப மோசமானதாக இருக்கும். இப்படி 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். மேச ராசியோட 5வது வீட்டுக்கு சூரியன் வர்றாரு. இதனால வேலை மற்றும் வணிகத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. தேர்வுலாம் இருக்கு அப்படின்னா தேர்வுல நல்ல வெற்றியை பெறுவார்கள். ஒவ்வொரு விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கும். காதல் விஷயங்களில் ஈடுபட்டவர்கள் சற்று அலட்சியமாக இருப்பார்கள். இக்காலகட்டத்தில் அவர்களுக்கு சண்டை சச்சரவு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் புதிய நபர்களோட நட்பும் கிடைக்கும். இதனால் எதிர்காலத்தில் பெரும் அளவு உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு லாபம் கிடைப்பதற்கு அது உதவியாக இருக்கும். குடும்பத்தினரோட விருப்பங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றுவீர்கள். அடுத்தது ரிஷபம். ரிஷபராசியோட 4வது வீட்டுக்கு சூரியன் வர்றாரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் அரசு தொடர்பான வேலைகளில் வெற்றிகரமாக அவங்களுக்கு நிறைவடையும். ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியம் கொஞ்சம் மோசமாக பாதிக்கப்படும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து மோசமான செய்திகளை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. பயணங்களை மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் வித்த காட்டாமல் நம்ம போகணும். ரொம்ப ஸ்பீடாக போகக்கூடாது. ஏன்னா ரொம்ப மோசமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களோட பொருட்களை கூட நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா திருடு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர்க்கப்படும். அடுத்தது மிதுனம். மிதுன ராசியோட 3வது வீட்டுக்கு சூரியன் வந்திருக்கிறாரு. இதனால ஆவணி மாசத்துல இந்த ராசிக்காரர்கள் எந்த முடிவை எடுத்தாலும் வெற்றி பெறுவார்கள். பாதகமான சூழ்நிலைகளை கூட எளிதில் நீங்க கட்டுப்படுத்துவீர்கள்.
குடும்ப உறுப்பினர்களுடன் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். தேவைப்படுபவர்களுக்கு உதவ முன்வருவீர்கள். அரசோட முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக யாத்ரீக பயணமும் நீங்க மேற்கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். அடுத்தது கடகம். கடகராசியோட ரெண்டாவது வீட்டுக்கு சூரியன் வந்திருக்கிறாரு. இதனால ஆவணி மாதத்துல திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. பிஸ்னஸ் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீண்ட காலமாக கடனாக கொடுத்த பணம் கூட கைக்கு வந்து சேரும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும். புதிய வண்டி வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்துல உங்க வேலையில கொஞ்சம் எதையும் கவனமா செய்யுங்க. எந்த ஒரு வேலையையும் முடியும் வரை யாருடனும் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அடுத்தது சிம்மம். சிம்ம ராசியோட மொதல் வீட்டுக்கு சூரியன் வந்திருக்கிறாரு. இதனால ஆவணி மாதத்துல வேலை மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். எதுலையும் நல்ல லாபம் கிடைக்கும். படைப்பாற்றல் சிறப்பாக இருக்கும். இதன் விளைவாக பணியிடத்துல நல்ல பாராட்டுகளை பெறுவீர்கள். எந்த முடிவை எடுத்தாலும் அது சாதகமாக இருக்கும். வணிகர்கள் புதிய ஒப்பந்தங்களால் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில உடல் வலிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அடுத்தது கன்னி. கன்னி ராசியோட 12வது வீட்டுக்கு சூரியன் வர இருக்கிறாரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் ஆவணி மாதத்துல நிறைய செலவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்புகள் சாதகமாக வரும். இந்த மாதத்துல யாருக்கும் அதிகமாக கடன் கொடுக்காதீங்க. இல்லாட்டி அந்த பணம் உங்க கைக்கு திரும்ப கிடைக்காது. அடுத்தது துலாம். துலாம் ராசியோட 11வது வீட்டுக்கு சூரியன் வந்திருக்கிறாரு. இதனால ஆவணி மாதத்துல நீங்கள் நன்கு யோசித்து எடுத்த அனைத்து உத்திகளும் பயனுள்ளதா இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சமூகத்துல புதிய நபர்களோட தொடர்பு கிடைக்கும். வேலையை மாற்றும் எண்ணம் இருந்தது அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தது விருச்சிகம். விருச்சிக ராசியோட 10வது வீட்டுக்கு சூரியன் வந்திருக்கிறாரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் அரசு தொடர்பான வேலைகள்ல சாதகமான பலன்களை பெறலாம். பெற்றோரோட ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். எவ்வளவுதான் வெற்றிகளை பெற்றாலும் இந்த மாசத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் எண்ணம் இருந்தால் இக்காலம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது தனுசு. தனுசு ராசியோட 9வது வீட்டுக்கு சூரியன் வந்திருக்கிறார். இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகத்தில் மற்றும் தொண்டுகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். நிறைய தர்மங்களை செய்வீர்கள். குழந்தைகள் தொடர்பான கவலைகள் நீங்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
குடும்ப சூழல் மகிழ்ச்சியாக இருக்கும். சமூக அந்தஸ்தும் கௌரவமும் அதிகரிக்கும். வணிகர்கள் தங்கள் முடிவுகளை எடுக்க தாமதிக்க வேண்டாம். அடுத்தது மகரம். மகர ராசியோட 8வது வீட்டுக்கு சூரியன் வந்திருக்கிறாரு. இதனால ஆவணி மாசத்துல இந்த ராசிக்காரர்கள் பல ஏற்ற இறக்கங்கள், அதாவது வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் லாபமும் வரும், நஷ்டமும் வரும், எல்லாம் வரும். எதிர்பாராத முடிவுகளை சந்திப்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் ஆனால் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மோசமாக பாதிக்கப்படலாம். அதனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுக்கு நன்கு தெரிந்தவர்களே உங்களை அவமானப்படுத்த முயற்சிப்பார்கள். இருப்பினும் இம்மாதத்துல நிதி நிலைமை வலுவாகும். திடீர் நிதி ஆதாயங்களை பெற வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது கும்பம். கும்பராசியோட 7வது வீட்டுக்கு சூரியன் வர்றாரு. இதனால ஆவணி மாசம் பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி சிறப்பா இருக்காது. திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் வரும். உறவுகளுடனும் ஏதாவது ஒரு பகை வந்து கொண்டிருக்கும், எந்த உறவாயிருந்தாலும் சரி. வேலை மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு செல்லணும்னு விசா விண்ணப்பிக்க நினச்சா இம்மாதத்தில் செஞ்சீங்க அப்படின்னா உடனே கிடைக்கும். அடுத்தது மீனம். மீன ராசியோட 6வது வீட்டுக்கு சூரியன் வந்திருக்கிறாரு. இதனால ஆவணி மாதம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்புகள் சாதகமாக வரும். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா இம்மாதத்தில் நல்ல செய்தியை பெறலாம். பணியிடத்தில் உங்கள் செயல்திறனால் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஆனால் பயணங்களை மேற்கொள்ளும் போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக அதிக கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.